நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஆதித்யா டிவில ஒரு டைம்ல வந்துட்டு நான் இந்த போன்லாம் வரதுக்கு முன்னாடி நீங்களாம் அந்த கால் இந்த ஸ்மார்ட் போன் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயங்கரமா ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் வாங்க
ஃபோன்லாம் வர்றதுக்கு வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல. அப்படி ரெடியா?
உன்னை எல்லாருக்கும் ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரியுமா படையப்பா?
தெரியலையே.
ஓ, மாடுலேஷனா?
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் அப்படியே இருக்கு.
Thank you thank you thank you thank you thank you. கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்கா. ஓகே, எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச ஆக்ஷன்.
ஏங்க பயமுறுத்துறீங்க?
சரி,
யாரை போய் போலீஸ் போய் கேட்டால் அவங்க நான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னுவாங்க, ஜட்ஜ் போய் கேட்டால் அவர் நான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னுவாங்க, ஸ்கேம் பண்ணுன்னு போய் கேட்டால் எதுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். பட் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நீங்கள் சொல்றீங்க ஏதோ ஒரு சிஸ்டம் தப்பாக இருக்குன்றலே.
உங்களோட கார் பார்க்கிங் நீங்க இது பண்ணனால உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்தது வித் லிங்கோட. நம்ம கவர்மெண்ட்ல இருந்து அனுப்புறாங்கன்னா அது மாதிரி ஏதாவது வரும். வெறும் நம்பர் போட்டு லிங்க் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க. பக்குன்னு எந்த ஏரியால நம்ம வந்து கிராஸ் பண்ணோம் அந்த மாதிரி.
50,000 60,000 ரூபா போயிருக்கு. இந்த வருஷம் நான் ஒருத்தர் வந்து கல்யாண கச்சேரிக்கு ஏதோ ஒன்று பேசினார், பயங்கரமாக சொன்னார். அப்படியே வந்து ஒரு டெய்லி என்னை பார்க்காம இருக்க மாட்டார், என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டார், பாசத்தை பொழிஞ்சார், எல்லாம் பண்ணார். கல்யாணத்தை முடிச்சது அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை.
ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
வணக்கம், சூப்பரா இருக்கும்.
சூப்பர். ஓகே, ஸோ நிர்வாகம் பொறுப்பல்ல ட்ரெய்லர் பார்த்தேன். ஒரு சிஸ்டம் வந்துட்டு எப்படி சரியில்லை அப்படிங்கிறத பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட்ஸ்ல வந்துட்டு எடுத்ததா சொல்லியிருக்கீங்க. ஸோ படத்தை பத்தி சொல்லுங்க, அது என்ன மாதிரி இருக்கும்?
இல்லை, அதை டைட்டிலே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நிர்வாகம் பொறுப்பல்லன்னு. யாரை போய் போலீஸ் போய் கேட்டால் அவங்க நான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னுவாங்க, ஜட்ஜ் போய் கேட்டால் அவர் நான் இதுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னுவாங்க, ஸ்கேம் பண்ணுன்னு போய் கேட்டால் எதுக்கு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவான். பட் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நீங்கள் சொல்றீங்க ஏதோ ஒரு சிஸ்டம் தப்பாக இருக்குன்ற இல்லையா, அந்த சிஸ்டம் என்ன, அந்த சிஸ்டம்குள்ளே மாட்டின ஒருத்தன் எப்படி வந்து மற்றவங்களையும் அதுக்குள்ளே மாட்ட வைக்கிறான்றது தான் இந்த படத்தோட லைனே ஆக்சுவலாக.
எந்த ஈவெண்ட்ல இருந்து இதை எடுத்தீங்க சார்?
அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் ஏமாந்தது இந்த 250 ரூபா மொபைலு.
பர்சனல் அடிப்படை.
நானே 251 ஓகே, இந்த ரிலையன்ஸில் போட்டாங்களே 500 ரூபா ஃபோன் மாதிரி ஏதோ கவர்மெண்ட் ஸ்கீமில் ஏதோ போடுறாங்க போல இருக்கு. ஏன்னா ஃப்ரண்ட் பேஜில் பிஎம் படம்லாம் போட்டு பயங்கரமாக விளம்பரம் பண்ணாங்க. ஸோ கவர்மெண்ட் தான் ஏதோ ப்ரொவைட் பண்ணாங்க சொல்லிட்டு எனக்கு ஒரு ஃபோன், எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோன், அப்பாவுக்கு ஒரு ஃபோன் சொல்லி 4 ஃபோன் புக் பண்ணலாம்னு சொல்லி புக்லாம் பண்ணி முடிச்சுட்டு பண்ணுற சர்வர் பயங்கர பிளாக்கு, எல்லாம் ஒரே டைமில் புக் பண்ணதால். அதையும் தாண்டி புக் பண்ணுற லாஸ்ட்டில் புக் பண்ணி முடிச்சுட்டேன். அப்பாடா புக் பண்ணி முடிச்சாச்சு. சரி இப்போ என்ன தான் இருக்குது அந்த வெப்சைட்டில் உள்ளே போய் பார்க்கலாம்னு சொல்லி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட டேர்ம்ஸ்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது, புக் பண்ணால் 1 இயர் கழிச்சு தான் உங்களுக்கு மொபைலே வரும். அதுவும் நாங்கள் இனிமேல் தான் ஃபேக்ட்ரி போட்டு ஆரம்பித்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு தருவோம்னாங்க. அப்போ தான் அந்த அந்த தருணம் தான் ஆஹா விபூதி அடிச்சிட்டானுங்கடா அப்படின்னு சொல்லி புரிச்சு.
ஃபன்னி வேலையே ஃபுல்லா டிராவல் ஆகும்.
கண்டிப்பாக சீரியஸாக சொன்னால் அது டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆகிடும். இல்லைனா வந்து அது ஒரு அதான் ஒரு அந்த மாதிரி ஆகிடும்.
கிரைம் த்ரில்லர் மாதிரி ஆயிடும்.
ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக ஒரு கெட்டப்லாம் போட்டு ஒரு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு பண்ணலான்ற மாதிரி தான்.
ஃபன்னியா இருக்கணுங்கிறனாலே ஆதித்யா டிவில இருந்து இரண்டு தலைகளை இறக்குனீங்களா?
ஆமாம், இது பெரிய தலை, இது சின்ன தலை. ஆமாம், ஆக்சுவலாக இதில் நான் சொன்ன விஷயம் தான் வந்து இதில் கெட்டப்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ஸ்கேம் பண்ணும்போது ஒரு ஒரு கெட்டப் போட்டு ஸ்கேம் பண்ணுவோம். ஸோ கெட்டப்ஸ் பண்ணும்போது வாய்ஸஸ் சேஞ்ச் ஆகணும். ஸோ அப்படி ஒரு விஷயம் பார்க்கும்போது டக்குன்னு மைண்டில் தோணுவங்க அண்ணனும் அக்காவும்.
ஓ, உங்களுக்கு நாங்க அக்காவா?
இல்லை இல்லை
Okay sir, okay sir, okay sir.
சொல்கிறேன் சும்மா அது ஒரு ஒரு ரைமிங்காக டைமிங்காக அது மாதிரி பண்ணும்போது சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் நல்லா சூட் ஆகுங்க. இது நாங்கள் ஒரு 5 பேர் கேங் அது ஆக்சுவலாக. இன்னும் 2 பேர் வந்து புதுமுகமாக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது ஒரு பேக்டாக இந்த 5 மூஞ்ச பார்த்தா இது ஏமாத்தாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் பாவண்டான்ற அந்த மாதிரி ஒரு மூஞ்சை வச்சுட்டு ஏமாத்துற கேஸ் தான் அது. இவங்கள பார்த்தா ஏமாத்துற மாதிரி தெரியும், பட் மாற்றிட்டோம் கெட்ட போட்டு.
ஓகே ஓகே, ரொம்ப சில் டைரக்டர் தான் ஒர்க் பண்ண.
ஆமாமா, அதுதான் சொன்னேன், டேரக்டருங்கிற டென்ஷனே இல்லை அப்படின்னு.
ஆனா டைரக்டர் டென்ஷன் உள்ள இருக்கும், வெளியே கட்டிக்க மாட்டோம்.
அதான் இவரே
கீழே மீசையில மண் விட்டத மாதிரி
இல்ல, பயங்கர செட்ல செம டென்ஷன் இருக்கும், ஏதாவது போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சிரிச்சுட்டு வாங்க டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடலாம். ஆமாமா, டான்ஸ் பாட்டு எடுக்கிறப்பெல்லாம் அவ்வளோ டென்ஷன். அன்னைக்கு பாட்டு எடுக்கிறப்ப டென்ஷன்.
ஆமாம்,
டான்ஸ் ஆடுனீங்களா எல்லாரும் படத்துல?
என்ன ஆட வச்சிருக்காரு அவர் நம்ம மாஸ்டர், அவர் பேர் என்ன, Suresh master.
2 சாங்லேயுமே ஆடிருப்பேன். சுரேஷ் மாஸ்டர்
Suresh master super
சூப்பரா பண்ணியிருந்தாங்க. 2 சாங் ஆடி இருக்கோம் நாங்க.
ஆக்சுவலாக. ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், வெளியிலேருந்து ஆடியன்ஸாக பார்க்கும்போது, அன்றைக்கி நாங்கள் ஆடியோ லஞ்சில் உட்காந்து பார்க்கும்போது தான் நாங்களே ஃபுட்டேஜ் பார்க்கோம். அன்றைக்கி பார்க்குறப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், ஓ டான்ஸுக்கு அதுக்கு தான் அந்த கலர் பேப்பர் தூணாரா அப்படின்னு. பிரம்மாண்டமாக இருக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ அப்படி இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் ப்ராப்பரா டான்ஸ் ஆடி இருக்கீங்களா?
அப்புறம் அது சுரேஷ் மாஸ்டர் தான், அதை சுரேஷ் மாஸ்டர் தான் சொன்னோம். ஆக்சுவலாக என்னன்னா அவர் 2 ஸ்டெப் கொடுத்துட்டு நானும் இப்படிலாம் பண்ண இப்படி பண்ணேன் ஓகே அப்படின்னு. ஸோ இது எல்லாமே என்னன்னா அவர் வந்து கரெக்டாக அதுக்கு இந்த படத்தில் வந்து கோரியோகிராஃப்.
3 டான்ஸ் ஆடி இருக்கோம் நம்ம.
ஆமாம், 3
இது வேற ஒரு செட்ல போய் ஆடணுமே, மறந்துட்டீங்களா?
எல்லா இடத்துலயும் ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பு. ஸோ அதே மாதிரி நீங்களும் இந்த கேங்ல ஒன் ஆஃப் the மெம்பரா தான் இருப்பீங்க. ரியல் லைஃப்ல Only girl, Tom பாயா?
ஒன் ஆஃப் the girl நான் இந்த கேங்ல. Only girl. ஆஹா, இல்ல இல்ல, நார்மல் கேர்ள் தான்.
ஓகே, ஸோ நீங்களுமே கண்டிப்பா இந்த மாதிரி பண மோசடி உங்களுக்கு ரியல் லைஃப்ல ஃபர்ஸ்ட் நடந்தது அப்படின்னா ஞாபகம் இருக்கிற மாதிரினா அது என்ன?
இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் இல்ல.
போன வாரம் என்கிட்ட 5000 ரூபாய் ஏமாத்தினே இல்ல.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. ஒருத்தங்க பணம் அனுப்பிச்சாங்க, அதை வந்து நான் திரும்ப அனுப்பிச்சிட்டேன், அவ்வளவுதான். அது மட்டும் தான் நடந்துச்சு. எனக்கு என்ன பயம் வராது, என்ன அனுப்பிச்சிட்டாங்களே, இது உண்மையாவே இது வந்து காசு நம்ம அக்கௌண்ட்ல இருக்குதா இல்லை வந்து சும்மா சீட் பண்றாங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் பண்ணி அனுப்புவாங்களா அந்த மாதிரி நினைச்சேன். பட் அதெல்லாம் இல்லை, உண்மையாவே அனுப்பிச்சிருந்தாங்க. அதோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கட்ட வேண்டியது மாத்தி அனுப்பிச்சிட்டேன் நாங்க. சரி ஓகே, உடனே ஸ்வீட்.
ஓ, நீங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டா திருப்பி அனுப்பிட்டீங்க.
அப்புறம் நம்ம என்ன அந்த காசு நம்ம என்ன பண்ண போறோம், அதை அனுப்பி விட்டாச்சு.
ஓகே,
அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. என்னன்னா வந்து நம்பர் தான் அது, உங்களோட கார் பார்க்கிங் நீங்க இது பண்ணனால உங்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்தது வித் லிங்கோட.
ஓ. ஆ.
நான் என் ஹஸ்பண்ட்டை காட்டினேன், இந்த மாதிரி மெசேஜ் நம்பர்லலாம் வருமா அப்படின்னு கேட்டேன். ஏ லூஸ், அதெல்லாம் வராது அப்படின்னாரு. Okay right. ஏன்னா இப்போ நம்ம கவர்மெண்ட்ல இருந்து அனுப்புறாங்கன்னா அது மாதிரி ஏதாவது வரும்.
ஆ.
வெறும் நம்பர் போட்டு லிங்க் எல்லாம் போட்டு அனுப்பிச்சிருந்தாங்க.
அவர் ஏதோ பயங்கரமா சிரிக்கிறாரு.
அது இல்லைம்மா, ஒரு காரை நான் வாங்கி 5 வருஷம் ஓட்டி வித்துட்டேன். அதுக்கே இப்போ லேட்டாக ஒரு மெசேஜ். நான் அதை யோசிச்சேன். நான் என்னடா காரே வித்தது தெரியாம எனக்கு அனுப்புறீங்களேன்னு வாங்கல்ல.
இல்ல நிஜமாவே அந்த மாதிரி மெசேஜஸ்லாம் வரும்போது நமக்கே கொஞ்சம் டவுட் வரும்ல.
ஓகே. ம்.
ஏன்னா நம்ம மேபி நம்ம வயலேஷன் நம்ம கிராஸ் பண்ணியிருப்போம், அது வந்து தப்பா இருக்கும் அப்படின்னு நினச்சி பக்குன்னு எந்த ஏரியால நம்ம வந்து கிராஸ் பண்ணோம் அந்த மாதிரி. என் சிக்னல்லாம் நான் கரெக்டாக நிற்பேன். அதே மாதிரி பெல்ட்லாம் போட்டு தான் நான் வந்து வண்டி ஓட்டுவேன்.
பதிவு பண்ணிருங்க.
ஆமா, நிஜமாவே வந்து டூ வீலர் போட்டால் ஹெல்மெட் போட்டுப்பேன். என் கூட யார் வராங்களோ அவங்களும் ஹெல்மெட் போட்டு தான் கூப்பிட்டு போவேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக ஃபாலோ பண்றேன்.
கண்டிப்பா.
நான் பண்றேன்ப்பா. எஸ்.
ஓகே சரி, உங்களோட ஸ்கேம் அனுபவம் சொல்லிட்டீங்க சார். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயங்கரமா ஸ்கேம் பண்ணி ஸ்கேம் வாங்க ஸ்கேம் வாங்க சார். என்ன கரெக்டா சொல்றத பொண்ணு அப்படி கிடக்குறீங்க ரியாக்ஷன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கேம் பண்ணி
5000 ருபீஸ் ஸ்கேம் பண்ணிருக்காரு.
பயங்கர மாசா இருக்கு சார் கண்ணாடி.
கரெக்ட், நல்லா இருக்குல்ல? Thank you.
Match பண்றாங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க ஸ்கேம் பண்ணதை சொல்லுங்க.
ஸ்கேம் பண்ணதெல்லாம் இல்லைம்மா, ஸ்கேம்ல மாட்டி. ஸ்கேம்னா என்ன இப்போ வர்றது? இப்போ இந்த டிஜிட்டல் ஸ்கேம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது கிடையாது. நாங்கள் இந்த ஏதாவது ஈவெண்ட்லாம் பண்ணும்போது கிளைண்ட் வழக்கம் போல் ஓடி போயிடுவாங்க, காசு கொடுக்காம ஓடி போயிடுவாங்க.
அது நியூ இயர் ஈவெண்ட்லாம் சொல்லுங்க.
நியூ இயர்
ஏதோ பயங்கரமா சம்பவம் நடந்திருக்கு.
போய் இப்போ வந்திருக்காங்க. அது சில சமயத்தில் கொடுக்க மாட்டாங்க, ஏமாத்துறாங்க.
அதிகபட்சம் ஒரு தொகை நீங்க ஏமாந்ததுன்னா எவ்வளவு?
அதிகபட்சம்னா ஒரு 50,000 60,000.
50 ரூபா ஃபர்ஸ்ட்
இல்லை 50,000 60,000 ரூபா போயிருக்கு. இந்த வருஷம் தான் ஒருத்தர் வந்து கல்யாண கச்சேரிக்கு ஏதோ ஒன்று பேசினார், பயங்கரமாக சொன்னார். அப்படியே வந்து ஒரு டெய்லி என்னை பார்க்காம இருக்க மாட்டார், என்கிட்ட பேசாமல் இருக்க மாட்டார், பாசத்தை பொழிஞ்சார், எல்லாம் பண்ணார்.
ஈவெண்ட் வர வரைக்கும்
ஈவெண்ட் அவர் நாம் என்னென்னா கொஞ்சம் சாஃப்ட் ஹார்ட்டட். உடனே அவர் வந்து ஈவெண்ட்டு முடிஞ்சோடனே நான் என்ன பண்ணேன், சார் பேமெண்ட் அப்படின்னோடனே அவர் வந்து ஒரே டயர்டாக இருக்குது இன்றைக்கி, காலைல கல்யாணம், அடுத்த நாள் காலைல கல்யாணம். சரி சரி கல்யாணத்தை முடிச்சுட்டு பொறுமையாக இருந்தாங்க, நல்லா பேசுகிறாருன்னு விட்டேன். கல்யாணத்தை முடிச்சு அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல மனுஷன் அவர். அவர் ஆக்சுவலாக வந்து என்னென்னா, அவர் வந்து அப்புறம் வந்து இல்லை இல்லை என் சொந்தம்லாம் கேட்டேன், பாட்டெல்லாம் சுமாராக இருந்ததுன்னு சொன்னாங்க. இன்னும் நான் கம்போஸ் பண்ண மாதிரி அவர் வந்து அவர் சொல்லிட்டாரு, அதெல்லாம் சொன்னாங்க, அதனால தான் அப்படியே பார்த்துட்டேன் அப்படின்னாரு. நான் அவரை வந்து என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். ஆனால் அவர் எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்படிதான் நம்ம எங்கே ஏமாறுறோமோ அங்கே நம்ம ஒரு லெசனை வந்து கற்றுக்கணும். அந்த மாதிரி தான் இப்போ இந்த படம் வந்து இப்படிலாம் ஏமாத்துறோம்னா லெசன் கற்றுக்கணும், திருப்பி திருப்பி போய் ஏமாறக்கூடாது. அதுக்கப்புறம்லாம் ஒருத்தர் வந்தாங்க, அவங்க ஆனால் என்னென்னா நம்ம சொல்லும்போது சில பேர் தப்பாக எடுத்துப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால வழக்கமாக என்னென்னா போயிட்டு எங்கேயாவது போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது இல்லை சார் காசை ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க சார் அப்படின்னா, என்ன என் மேலே நம்பிக்கை இல்லைங்களா, என்ன காசு கேட்குறீங்க அப்படின்வாங்க. ஃபஸ்ட்டு சொல்லிவிடுவாங்க, வாங்கின அடி அப்படி சொன்னோன்னா உடனே எல்லாரும் வந்து சார் சில பேர் சொல்லுவாங்க, அவருக்குலாம் ஆட்டிடியூட் ப்ராப்ளம் கூட சொல்லுவாங்க, நம்ம ஹெட் வெயிட்னு சொல்லுவாங்க.
நடி அப்படி.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, பின்னாடி தவிச்சது எனக்கு தானே தெரியும்.
கரெக்டு தானே?
வந்து ஸ்டேஜ் நம்ம ஏறத்துக்கு முன்னாடியே வந்து ரிசீவ்டு அப்படின்ற வந்தா மட்டும் தான் மேலேயே நம்ம ஏறுறது இல்லை.
இல்லை, அது பெஸ்ட்டு. அது ஆக்சுவலாக எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தொகை பேசுகிறாங்க, அந்த தொகையை கொடுத்துடணும் அப்படின்னு.
ஏன்னா நம்ம அக்ரிமெண்ட் போட்டு போறது இல்ல, பேச்சு இதுதான்.
நம்மளோட
அது பொதுவாக இது வந்து கலைஞர்களுக்கு நடக்கிற ஸ்கேமு லைஃப் லாங். நான் நிறைய பேருக்கு சொல்கிறேன், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, கவுண்டமணி சாருக்கே நடந்திருக்கு. பாயிண்ட் பேமெண்ட் தராம ஓடி போயிட்டான்ப்பா அப்படின்னு வாங்கலாம், அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் எல்லாருக்குமே நடந்திருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை. அந்த மாதிரி ஸ்கேமில் தான் நிறைய சிக்கியிருக்கோம். அதுலேயே நிறைய காசு போயிருக்கு, நிறைய பேர் செக்கெல்லாம் தந்து ஏமாத்திருக்காங்க.
அவங்களெல்லாம் அப்படியே விட்டுருவீங்க, எதுவும் பண்ண மாட்டீங்க அதுக்கப்புறம்.
விட வேண்டியதான். இந்த இப்போ கூட இந்த வருஷம் அந்த கல்யாண கச்சேரியில் காசு தரல, 2 தடவை கேட்டு பார்த்தேன், 3 தடவை கேட்டு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகல, விட்டாச்சு, அவள் தான். என்ன பண்ண முடியும்? அவங்கள்ட்ட போய் பின்னாடி போய் நின்றுட்டு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணி அவர் ஓடிட்டே இருக்காரு, அவர் ஓடிட்டே இருக்க, பின்னாடியே ஓடிட்டு இருக்கணுமா என்ன? அவர் என்னைக்காவது ஒரு நாள் என்னை ஏமாத்தின அவருக்கு ஏதாவது ஒரு பெருசாக ஒரு இழப்பு வரும்.
இப்போ அதே மாதிரி வந்துட்டு நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஆதித்யா டிவில ஒரு டைம்ல வந்துட்டு நான் இந்த போன்லாம் வரதுக்கு முன்னாடி நீங்களாம் அந்த கால், இந்த ஸ்மார்ட் போன் வரதுக்கு முன்னாடி.
ஃபோன்லாம் வர்றதுக்கு
ஸ்மார்ட் போன் நம்ம அப்பவே வச்சிருந்தோமே.
ஓ, நீங்க அப்பவே நீங்க பணக்காரங்களா இருந்திருப்பீங்க அப்பவே. லைக் நாங்க வந்துட்டு அந்த கால் பண்ணிட்டு இன்னசென்ட்டா நாங்களாம் கால் பண்ணி பேசுறது, நீங்க கொஞ்சம் நடிங்க பாஸ், அந்த ஏராலாம் இப்போ அந்த அளவுக்கு இல்ல. அதை நீங்க மிஸ் பண்றீங்களா?
கண்டிப்பாங்க. அது ஆக்சுவலாக 2008 நான் ஆதித்யா ஆரம்பித்தோம். அப்போல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது. 2011 தான், 10க்கு மேலே தான் ஸ்மார்ட்.
பட்டன் போன்ல தான் நாங்க மெசேஜ் கூட டெக்ஸ்ட் கூட அனுப்புவோம்,
ஆமாம்.
ஆமாம், அந்த சன்
ஏய், நான்
you அதெல்லாமே
இல்லை, நீ வந்தது வந்து கொஞ்சம் லேட்டர், 2010 11 நினைக்கிறேன்.
எப்போ வந்தேன்? இல்ல, நான் வந்து 13ஓ 14ல வந்தேன். அப்பெல்லாம் நான் ஸ்மார்ட் போன் தான் வச்சிருந்தேன். நான் தான்.
13 14 இல்லை, 13 14 அவங்க அந்த காலம் வேறு. நான் 8ல் வரும்போதெல்லாம் இது கிடையாது. சரி, என்னுடைய கொஞ்சம் நடிங்க மாசுங்கிற ஷோ வந்து the last analogue videos, அவ்வளோதான். அந்த ஃபில்லர் மாதிரி 1.5 மினிட்ஸில் வந்தது இல்லை, அதுதான் யூடியூப் ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியாக வந்த காமெடி இது. அதுக்கப்புறம்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு, எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அது அந்த காலங்கள் மிஸ் பண்ணுறது தான். சரி, அப்போ என்னென்னா you will have some time. எப்பவுமே வந்து இந்த மீடியா டிஜிட்டல் கையிலே ஃபோன் வச்சுக்கிறது அப்படிங்கும்போது இப்போ கூட பார்த்தீங்கன்னா 4 பேர் ஒன்றா உட்காந்துருக்கோம் அப்படின்னா ஒரு ட்ரெயினில் போனால் கூட ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டு உட்காந்து.
இப்போதான் நம்ம இப்போ இன்டர்வியூனால நம்ம யாருமே ஃபோன் இப்போ யூஸ் பண்ணல, பேசிட்டு இருக்கோம்.
பேசுறோம் மூஞ்ச பார்த்து.
கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கோம். எனக்கு கொஞ்சம் தூக்கம் வேற வரும் சம்டைம்ஸ்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நாளைக்கு எல்லா பப்ளிக்கும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க.
இவ்வளோ நேரம் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணாம இருந்திருக்கோம்ல. நான் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் தான் போய் அனுப்பிச்சிட்டு வந்தேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கவே இல்லை. இது மாதிரி இல்லை இப்ப. நீங்க எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் அங்க விட்டீங்கன்னா ஃபோன் தான் பார்த்துட்டு இருப்போம் நாங்க பாட்டு.
எனக்கு அந்த பழக்கம் இருக்கு. எனக்கு
ரியாலிட்டி பிரசன்ட்ல வாழ மாட்டேன்றோம்.
எஸ், இவ்வளோ பேசுறோம்ல, இவ்வளோ பேசுறது வந்து இப்போ கம்மியாயிடுச்சு. மெசேஜ் அனுப்புறாங்க, வீடியோ கால் பேசுறாங்க, 1 to 1 அந்த மாதிரி கான்வர்சேஷன் தான் இருக்கே தவிர இது மாதிரி உட்காந்து இப்போ அவர் பாரு தலையாட்டுறாரு, நம்ம சொல்றது தான் தலையாட்டிட்டு இருக்காரு, நீங்க கொஸ்டின் கேட்டே இருக்கீங்க, டேரக்டரை பார்த்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் வந்து கான்வர்சேஷனே இல்லை இப்ப சொல்ல போனா.
ஸோ ரொம்ப நேரமா சீரியஸா போயிட்டு பேசிட்டு இருக்கோம். ஒரு சின்ன டாஸ்க்கு, நீங்க வந்துட்டு எப்பவுமே கொஞ்சம் நடிங்க பாஸ்ன்னு உங்க கூட இருக்கிறவங்களை நடிக்க வைப்பீங்களா? அது மாதிரி இப்போ நீங்க டேரக்டரையும் இவங்களையும் வந்துட்டு ஒரு டயலாக் கொடுத்து அவங்கள அப்படியே நடிக்க வச்சா அழகா இன்டர்வியூ முடிச்சிடலாம்.
அவங்களே சொல்லி என்ன டைலாக் உங்களுக்கு கொடுக்குறது? உங்களுக்கு என்னமா டைலாக் கொடுக்குறது?
நீங்களே கொடுங்கப்பா.
நீங்க எத்தனை பண்ணிருப்பீங்க, நீங்களே ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு.
குட்டியா
வயசானாலும் உன் ஸ்டைல் இன்னும் போவே இல்லையே,
அவ்வளோ குட்டியா வேணாம்,
ஐயோ
உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகலை. இது டைலாக். இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் உன்னை ஏன் தெரியுமா, எல்லாருக்கும் உன்னை ஏன் பிடிச்சிருக்கு தெரியுமா படையப்பா? வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகலை. அப்படி ரெடியா? ஆ ரெடி.
உங்களோட இன்ட்ரோ போல எப்பவுமே எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி.
ஆக்ஷன்.
உன்னை எல்லாருக்கும் ஏன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரியுமா படையப்பா?
தெரியலையே.
ஓ மாடுலேஷனா?
வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் அப்படியே இருக்கு.
Thank you thank you thank you thank you thank you thank you.
அவ வயசாயிடுச்சுன்னு ஒத்துக்கிறீங்க.
ஆ அதான்
அடுத்து டைரக்டர் சாருக்கு
டேரக்டர் சாருக்கு என்ன டைலாக் கொடுக்குது?
ஐயோ
சிச்சா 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 சிச்சா.
ஐயா படத்துக்கு தகுந்த மாதிரியே சொல்லலாம்.
எங்களை எவ்வளவு டார்ச்சர் பண்ணீங்க. உங்களுக்கு இருக்கு.
நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது.
ஐ நல்லா இருக்கு.
எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச.
ஈஸி தான்.
ஈஸி. ஏன்னா இப்போ உங்க படத்திலே சொல்ல வர மெசேஜே அதான், கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது.
கிடைக்கிறது எதுவும் இல்லைங்க.
ஓகே, ஆ ஆக்ஷன்.
ஏங்க பயமுறுத்துறீங்க?
சரி, ஆ ஓகே, ஆ ஓகே, ரெடி ரெடி. கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது. ஓகே, எச்சச்ச எச்சச்ச கெச்சச்ச கெச்சச்ச. ஆ ரெடி, 1 2 3 ஆக்ஷன்.
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிறது எதுவும் நிலைக்காது. எச்சச்ச கச்சச்ச கச்சச்ச கச்சச்ச.
அதே மாதிரி இந்த நிர்வாகம் பொறுப்பல்லங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம நிறைய இந்த பப்ளிக் பிளேசஸ்ல பார்ப்போம். ஏதாவது பார்க்கிங் பண்ணவோ இல்ல ஏதாவது திங்ஸ் வச்சிடாம உங்களோட திங்ஸ் காணாம போச்சுன்னா நிர்வாகம் பொறுப்பல்ல. அதை பார்க்கும்போது ரொம்ப காண்டாகும் இல்ல?
ரெஸ்பான்சிபிள் ஸ்கிப் பண்ற ஒரு விஷயம் தானே. இப்போ பார்க்கிங் சொல்லி ஒரு அமௌண்ட் வாங்குற, உன்னை நம்பி ஒரு வண்டியை விட்டுறோம், அந்த வண்டியிலேருந்து எது காணாம போனாலும் பொறுப்பு இல்லைன்னும் போது அப்போ எதுக்கு நீ வாங்குற? நாங்கள் சும்மா விட்டு போகலாம் இல்லையா? இங்கே ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு தேட்டர் போனால் கூட தேட்டர் வாசலே இருக்கும், நீங்கள் வைக்கிற திங்ஸ்க்கெலாம் யாரும் பொறுப்பு இல்லை எதுன்னு சொல்லிட்டு. அப்போ டிக்கெட்டே வாங்கக்கூடாது, நீ ஃப்ரீயாக விட்டு ஃப்ரீ ஷோ போட்டு கேமரா எதுக்கு, இவ்வளோ செக்யூரிட்டிஸ் எதுக்கு, உள்ளே போகும்போது ஸ்கேனர் இருக்குது, இது எதுக்கு, எதுவுமே தேவையில்லையே. அது எல்லாமே அதான் பொறுப்பை தட்டி கழிக்கிற விஷயம் தான் அது. அது நிர்வாகம் பொறுப்பு இல்லைன்னு ஒரு டேக் போட்டால் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஆகிடாது இல்லையா? இப்போ அதே வார்த்தையை யார் வேணால் சொல்லலாம். இது ஒரு அதான் சொல்ல, ஒரு வக்கீல் சைடில், ஒரு போலீஸ் சைடிலோ எங்கே போனாலுமே உங்களுக்கு ப்ராப்பரான பதிலோ ப்ராப்பரான ஒரு ரெமெடி கிடைச்சாதான் எந்த விஷயத்துக்குமே. அது கிடைக்கலன்ற போது சேம் தான், இந்த டைலாக் தான் எல்லா இடத்துலையுமே. ஸோ அது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு டோக்கன் ஒரு பார்க்கிங்ல இருந்து ஒரு பெரிய பெரிய இடம் வரைக்குமே இதை யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் என்னோட இது. பட் நம்ம யூஸ் பண்ணுறோம் படத்தை டைட்டிலுக்காக, அவ்வளோதான்.